நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, நான், ஜீரா ரைஸ்லாம் செய்கிறீங்கன்னா எது செய்கிறீங்களோ இல்லையோ இந்த ஷாஹி மட்டன் குருமா மட்டும் கண்டிப்பாக செஞ்சுடுங்க. இது அப்படி டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே பக்கா மேட்சாக இருக்கும். என்னோட ஸ்டைலில் சிம்பிளாக குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, பூ, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் தயிர், 10 ஊற வச்ச பாதாம் தோல் எடுக்காமல் சேர்த்துக்கோங்க. 1 கப் வெங்காயத்தை எண்ணெயில் பொரிச்சு எடுத்து அதையும் இது கூட சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே அரை கிலோ மட்டனுக்கு சரியாக இருக்கும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரியாணியால் பூ, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க அந்த பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. இப்போ இது கூட மட்டன் சேர்த்துக்கோங்க. இந்த ஷாஹி மட்டன் குருமாக்கு கொஞ்சம் எலும்பும் கொஞ்சம் கொழுப்பும் இருக்கிற மாதிரியான கறியாக சேர்த்து போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொதி வர ஆரம்பிச்சதும் குக்கர் மூடி போட்டு 5-6 விசில் போல விட்டுட்டு ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். அகைன் ஸ்டவ்ல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து அது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியும் நல்ல ரிச்சான டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லா கலந்து விட்டு ஒரு 4 கொதி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் மல்லித்தழையை தூவி இறக்கிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டான ஒரு சூப்பரான ஷாஹி மட்டன் குருமா ரெடி. நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, பரோட்டா, நான், ஜீரா ரைஸ்லாம் செய்றீங்கன்னா இதை கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி ஆப்பம், இடியாப்பத்தோடலாம் கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.